இன்னொரு அம்சம் என்னவென்று சொன்னால், நாம ஒரு நாட்டுக்கு எதிராக ஒரு நாட்டில் இருந்து கொண்டு போர் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. எந்த நாட்டிலேயாவது நம்ம வாழ முடியாது என்ற நிலை ஏற்படுமையானால் நம்முடைய முதல் கடமை அந்த நாட்டை விட்டு வெளியேறிடணும். வெளியேறி வேறு பக்கத்தில் நீங்க அசம்பிள் ஆயிட்ட பிறகுதான் யுத்தம்ங்கிற பேச்சுக்கே அது வரும் அப்படிங்கிறத நேற்று பார்த்தோம். இந்த யுத்தம் செய்வதற்கு இன்னொரு முக்கியமான விதிமுறை என்னன்னு கேட்டா, ஒரு அரசு அமைத்த பிறகுதான் யுத்தமே செய்யணும். படை திரட்டுவது, அதுக்குன்னு ஆட்களை திரட்டுவது, அதுக்குன்னு ஆயுதங்களை திரட்டுவது, அதுக்குன்னு ட்ரைனிங் கொடுப்பது, இந்த மாதிரியான பணிகள்லாம் எப்ப நீங்க செய்யறதுக்கு மார்க்கம் அனுமதிக்குது என்று சொன்னால், ஒரு இராணுவத்தை ஒரு ஆட்சியை உருவாக்கி கொண்ட இங்கிருந்து எடுபட்டு போயிட்டாங்களா, ஹிஜ்ரத்து செய்து வேறு ஒரு பக்கத்துக்கு போய் அசம்பிள் ஆயிட்டாங்க. அசம்பிள் ஆன பிறகு அவங்க இது எங்க நாடு, இதுக்கு இவர் ஜனாதிபதி, இது எங்களுக்கு மட்டும் முடியாது, எங்க கண்ட்ரோல்ல இது இருக்கும் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் அமைச்ச பிறகுதான் யுத்தம் செய்ய முடியும். தனி நபர்களோ குழுக்களோ யுத்தம் செய்ய முடியாது. அவங்க செய்யறதுக்கு பேரு ஜிஹாது கிடையாது அப்படிங்கிறது Islam த்தினுடைய இரண்டாவது விதி. இந்த விதி நம்ம எங்க விளங்குறோம்னு கேட்டா, திருமறை Quran ல இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுல வந்து அல்லாஹ் ஒரு சம்பவத்தை சொல்கிறான். என்ன சம்பவம் என்று சொன்னால், மூசா நபிக்கு பிறகு இஸ்ரவேலர்கள்ல நடந்த ஒரு நிகழ்வு இது. மூசா நபி காலத்திற்கு பிறகு இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு இன்னொரு நபி அனுப்பப்படுகிறார். அந்த நபிக்கு பேர் என்னன்னு சொல்லப்படவில்லை. இஸ்ரவேல் சமுதாயத்தில் மூசா நபி மரணத்திற்கு பிறகு ஒரு நபியை அல்லாஹ் அனுப்புகிறான். அந்த நபி போய் அந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். பிரச்சாரம் செஞ்சாங்கன்னு சொன்னா கொஞ்சம் பேர் தான் ஏத்துக்கிறாங்க. அதிகமான பேர் வந்து அந்த நபியையும் அந்த நபியுடைய கொள்கையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாது மட்டும் இல்லாம அவங்க துன்புறுத்துறாங்க, அடக்குமுறை செய்யறாங்க. கடைசியா வந்து வீடு வாசலை விட்டெல்லாம் வெளியேற்றப்படுறாங்க. யாரு? அந்த நபியும் அந்த நபியை ஏற்றுக்கொண்ட கொஞ்சம் நல்லவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த நல்லவர்களும் என்ன செய்யறாங்கன்னா அவன் அந்த எதிரிகளால் வெளியேற்றப்படுறாங்க. அவங்களுடைய சொந்த ஊரை விட்டு, சொந்த வீட்டை விட்டு, இன்னும் சொல்ல போனால் புள்ள குட்டிகளை விட்டுடலாம். பிள்ளைகள்லாம் இங்க வச்சுட்டு நீங்க எல்லாம் ஓடுங்கடாண்டு, அந்த மாதிரி பிள்ளை குட்டிகள்லாம் அங்க போட்டுவிட்டு நீங்க இடத்த காலி பண்ணுங்கடான்னு சொல்லி அந்த மாதிரி வந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. யாரு? அந்த சமுதாய மக்கள் எல்லாம். அப்ப அந்த அந்த மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, வீட்டை இழந்து, வாசலை இழந்து, சொத்தை இழந்து வேற ஒரு ஊர்ல போய் இருக்கிறாங்க. அவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்களோ, எந்த ஊர்ல வளர்ந்தாங்களோ, எந்த ஊர்ல இந்த நபி அனுப்பப்பட்டாரோ அங்கிருந்து விரட்டப்பட்டுறாங்க. விரட்டப்பட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்க நபிட்ட போய் கேட்கறாங்க, நபியே இந்த மாதிரி ரொம்ப அநியாயம் பண்றாங்க, வந்துட்டோம், இப்ப நம்ம அவங்களுக்கு எதிராக யுத்தம் செய்யணும் அப்படின்னு கேட்கறாங்க. அது எப்படி கேட்கறாங்கன்னு கேட்டா, இப்ப ஆசுலனா மலி மலிக்கன் நுகாத்துல் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் போரிடுவதற்காக வேண்டி எங்களுக்கு ஒரு மன்னரை நியமியுங்கள். நபிட்ட போய் கேட்கறாங்க, போர் செய்வது ஒரு கவர்மெண்ட் இல்லாமலே கடமையாகும் என்று இருந்தால் நபியை வாங்க நம்ம போய் போருக்கு போவோம்னு கூப்பிட்டு இருக்கணும். நபி இருக்கிறாரு, அந்த மக்கள் இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, போர் செய்வதற்குரிய நியாயமெல்லாம் ஏற்பட்டு போச்சு. போர் செய்வதற்கு நியாயம் என்ன? அநீதி இழைக்கப்படணும், அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது ஹிஜ்ரத்து செய்யணும், செஞ்சிட்டாங்க, விரட்டி அடிக்கப்பட்டுட்டாங்க. இந்த ரெண்டு நியாயமும் ஏற்பட்டால் அடுத்தவங்களுக்கு போர் செய்வதற்கு இப்ப பர்மிஷன் கிடைச்சிருச்சு. ஆனால் இப்ப செஞ்சிட இயலுமா? செய்ய இயலாது. ஏன் இயலாதுன்னு கேட்டா, அந்த நபிட்ட அந்த மக்கள் கேட்கிறாங்க, நபியே நமக்கு இப்ப நம்ம அநியாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம வீடு வாசல்லாம் இழந்திருக்கிறோம், அதனால இப்ப நாங்க அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தம் செய்யணும், எங்களுக்கு ஒரு ராஜாவை, ஒரு அதிபரை, ஒரு மன்னரை, ஒரு ஜனாதிபதியை எங்களுக்கு நியமிங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி என்ன பண்றாருன்னு கேட்டா, ஆமா இப்ப இப்படித்தான் சொல்லுவீங்க, ஒரு ஜனாதிபதியை நியமிச்சு எல்லாம் போருக்கு போங்கன்னா பின்வாங்கி ஓடிடுவீங்க பயந்துகிட்டு, இது தேவையான்னு அவர் கேட்கிறார். அவங்க என்ன செய்யறாங்க, அது எப்படி நாங்க பின்வாங்கி ஓடுவோம், நாங்க எங்க வீடு வாசலை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறோம், எங்க பிள்ளைகள் அங்க இருக்காங்க, நாங்க இங்க இருக்கிறோம் அப்படி அவங்க சொல்றாங்க. எங்கள் பிள்ளைகளை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய வீடு வாசலை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம், இந்த நிலையில் நாங்க எப்படி யுத்தம் செய்யாம இருப்போம்? மார்க்கத்துக்கு இல்லாட்டாலும் எங்களுக்குன்னு செஞ்சாகணும், நாங்க நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோமா இல்லையா, அதனால நாங்க வந்து பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இப்ப இவங்க தான் கேட்கிறாங்க ராஜா வேணும்னு, அல்லாஹ் சொல்லல. இந்த கோரிக்கை யாரு கேட்கிறா? நாங்கள் யுத்தம் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு மன்னரை நியமியுங்கள் கேட்டது மக்கள் தான். இது எப்படி மார்க்கமாவும் நம்ம நினைக்கலாம். இவங்க கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த நபிக்கு சொல்றான், இந்த ஆளை மன்னரா நான் நியமிச்சிட்டேன், இந்த ஆளை ராஜாவாக்கிக்கிறங்க. ராஜாவாக்குறேன்னா நாடுன்னு அர்த்தம் வழங்கிக்கணும். மன்னர்னு ஒரு சொல்லிட்டீங்கன்னு சொன்னாலும் என்னவாயிருச்சு, அது ஒரு நாடுன்னு அர்த்தம்ங்க. நாடு இல்ல மன்னர் இருப்பானா? நான் மன்னர் நான் சொல்லிக்கிறேன்மா, நீங்க மன்னர்னு சொல்லிக்கிற முடியுமா? மெட்ராஸ் சென்னை மேயர் வந்து தன்னை மன்னர்னு சொல்லிக்கிற முடியுமா? சொல்ல முடியாது. மன்னர்னு சொன்னாலும் என்னவாயிரும், நாடுன்னு ஆயிரும். அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்க, எங்களுக்கு நாடு, இதை ஒரு தனி நாடு அறிவிங்க, அறிவிச்சு அதுக்கு ஒரு ராஜாவை நியமிங்கன்னு நபிட்ட போய் கேட்கிறாங்க. நபி என்ன பண்றாரு, அல்லாட்ட கேட்கிறாரு. அல்லாஹ் என்ன பண்றான், என்னடா நபி எதுக்குடா ராஜா, போய் சண்டைக்கு போங்கடா அப்படின்னு நல்லா சொல்ல மாட்டேங்கிறான். அது கரெக்ட் தான், ராஜாவை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள இருந்து ஒரு ஆளை அல்லாஹ் என்ன செய்யறான், ராஜாவா நியமிக்கிறான், மன்னரா நியமிக்கிறான். அந்த மன்னருக்கெல்லாம் நபி கூட இருக்கிறாரு.
நாட்டினுடைய அதிபராக இருக்கிறது நபி இல்லாத ஒருத்தர். நபி அதுல சாதாரண உறுப்பினரா இருக்கிறாரு, சாதாரண வீரரா இருக்கிறாரு, ஆன்மீகத்துக்கு அவர் தலைவரா இருக்கிறாரு. நாட்டை நடத்துறதுக்கு யார் தலைவரு? அல்லாஹ் வேற ஒரு ஆளை நியமிக்கிறான். யுத்தம்லாம் செய்வதற்கு தகுதியான ஒரு ஆளை நியமிக்கிறான். அவர் தலைமையில போய் என்ன செய்யறாங்க, அவங்க போர் செஞ்சாங்க அப்படின்னு செய்திய எப்படி வருது? Quran ல அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அலம் தர, நேரடியா அந்த வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் செய்யணும், அதுல உங்களுக்கு விளங்கிரும். அலம் தர இலல் மலை மிம்பனி இஸ்ராயீல மிம்பாதி மூசா, மூசா நபிக்கு பிறகு இஸ்ரவேல் சமுதாயத்திலே ஏற்பட்ட ஒரு கூட்டத்தாரை பற்றி நீ கேள்விப்பட்டு அறிந்திருக்கிறாயா அப்படின்னு ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறான். என்ன சம்பவம் அது? இது காலு, அந்த சமுதாய மக்கள் சொன்னார்கள், லி நபியில் லஹும், தங்களுடைய நபியை பார்த்து சொன்னார்கள், இபாசலனா மலிக்கன் நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போர் செய்வதற்காக எங்களுக்கு ஒரு மன்னரை நியமியுங்கள். நபிட்ட கேட்கிறாங்க, நம்ம வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும். நாடு அறிவிக்க சொல்றாங்க. மன்னர்னு அறிவிச்சுட்டா இது எங்க எல்லை, எவன் உள்ள வரக்கூடாதுன்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு ஒரு மன்னரை நியமியுங்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்ய வேண்டும் என்று நபிட்ட போய் அந்த மக்கள் கேட்கிறாங்க. அப்ப நபி கேட்கிறார், கால ஹல் அசைத்தும் இன் குத்திப அலைக்குமுல் கிதாலு அல்லா துகாத்திலு, போர் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டால் நீங்கள் போர் செய்யாமல் இருக்க மாட்டீர்கள் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். அவங்க சொல்றாங்க, காலு, அவங்க சொல்றாங்க, வமாலனா அல்லா நுகாத்தில ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போரிடாமல் இருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது, அதை எப்படி நாங்கள் போரிடாமல் இருப்போம்? வகத் உஹ்ரிஜ்னா மின் தியாரினா, எங்களுடைய தாயகங்க வீடுகளில் இருந்து நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். வ அபனாயினா, எங்களுடைய பிள்ளைகளை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். எங்க பிள்ளைங்கள்லாம் அங்க, நாங்க இங்க, எங்க வீடுகள்லாம் அங்க, நாங்க இங்க இருந்து வெளியேற்றப்பட்டு விட்டோம். இந்த நிலையில் நாங்கள் எப்படி யுத்தம் செய்யாம இருப்போம்? நாங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறோம், அதனால நீங்க ஒரு ராஜாவை நியமிக்க சொல்லுங்க, நாங்க உறுதியா நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. பலம்மா குத்திபா அலைஹிமுல் கிதாலு, யுத்தம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட பொழுது தவல்லவ் இல்லா கலீலம் மின்ஹும், குறைந்தவர்களை தவிர மற்றவர்கள்லாம் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள் அல்லாஹ் வந்து இருநூத்தி நாற்பத்தி ஆறுல சொல்றான், ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி ஆறுல. அதுக்கடுத்து வசனத்துல என்ன வருது? இன்னல்லாஹ கத் பஅஸலக்கும் தாலூத்த மலிகா, தாலூத் என்பவரை அல்லாஹ் உங்களுக்கு ராஜாவாக நியமித்து விட்டான். நபி தனியா இருக்கிறாரு, அல்லாஹ் என்ன பண்றான்? உங்களுக்கு அதிபர், உங்களுக்கு ராஜா, உங்களுக்கு ஜனாதிபதி யாருன்னு கேட்டா தாலூத்துங்கிறவரு, அவர் தலைமையில நீங்க போய் போரிடுங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் தலைமையில போய் அந்த சின்ன கூட்டமா இருந்தாலும் எதிரிகளை வெற்றி கொண்டு ஆட்சியை கைப்பற்றினார்கள் என்று வருகிறது.
இது எதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? அலம் தரேன்னு ஆரம்பிக்கிறான். இதை நீ சிந்தித்து பார்க்கவில்லையா? இது உனக்கு தெரியாதா? இதை நீ கவனிக்கவில்லையா? அப்படின்லாம் கேட்பதன் மூலமாக இதுல நமக்கும் பாடம் இருக்கிறது. இது எதுக்கு அல்லாஹ் சொல்றான்? கதை கேட்கறதுக்கு அல்லாஹ் சொல்றான். நீ அலம் தரேன்னு அல்லாஹ் போட்டான்னா நீ சிந்திக்கவில்லையான்னு போட்டாலும் என்ன அர்த்தம்? இதன்படிதான் நீங்களும் நடக்க வேண்டும். அப்ப நமக்கு என்ன விளங்குது என்று கேட்டா, நாம ஒரு நாட்டிலே கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டோம் என்று சொன்னால், அந்த நாட்டில் இஸ்லாமியனாக வாழ முடியவில்லை என்கிற நிலை ஏற்படும் என்று சொன்னால், அங்கிருந்து நாம் ஈமானை காப்பாற்றிக் கொள்வதற்காக, நம்முடைய நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக வெளியேற வேண்டும். வெளியேறி குழுக்களாக அப்படிலாம் செயல்படக்கூடாது. வெளியேறி எங்க இருக்கிறோமோ இது எங்க நாடு டிக்ளேர் பண்ணணும். இவர் எங்களுக்கு அதிபர் டிக்ளேர் பண்ணணும். நாடு அதிபர் என்று டிக்ளேர் பண்ணி விட்டீர்களே ஆனால் கண்ட்ரோல் உங்க கையில வந்துவிடும். உங்க கையில அந்த கண்ட்ரோல் இருந்தா தான் எதையும் திரட்ட முடியும், ஆய்வு செய்ய முடியும். இப்ப உதாரணமா எடுத்துக்கொள்வோமே, புரிந்து கொள்வதற்காக நம்ம சொல்றோம். இந்தியாவுல ஒரு முஸ்லிம்களே வசிக்கக்கூடிய ஒரு மாநிலம் இருக்குன்னு வைங்களேன், தமிழ்நாடு வச்சுக்கிருவோம், எல்லாரும் முஸ்லீம். ஆனா இந்தியாவுல ஒரு மாநிலம், ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க முஸ்லீம் இருக்கிறாங்க. இங்க உட்கார்ந்து நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஆயுதங்கள் போக்குவரத்து எல்லாம் தயாரிக்கிறோம்னு சொன்னீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு மத்திய அரசாங்கம் தலையிடலாம முடியாதா? அவங்க வரலாம், யாரா நீ எங்கடா கூடி இருக்கிறீங்க, என்னடா வச்சுக்கிறீங்கன்னு கேட்கலாம். அப்ப உங்களுக்கு என்னமா நீங்க செய்ய இயலுமா? செய்ய இயலாது. ஆனால் ஒரு மாலத்தீவு இருக்குதுல்ல, அது தமிழ்நாட்டுல வந்து நூத்துல ஒரு பங்கு தான். ஆனா தனி நாடு. அங்க அவன் அணுகுண்டையும் தயாரிப்பான், துப்பாக்கியும் தயாரிப்பான். இந்தியா போய் கேள்வி கேட்க இயலுமா? என்னடா செஞ்சுட்டு கேட்க இயலுமா? அப்ப இதை விட பெரிய ஸ்ட்ரென்த் இருந்தா கூட நாடுன்னு டிக்ளேர் பண்ணாதான் அடுத்த உங்களை கேட்க இயலாது. நீங்க தனி நாடுன்னு டிக்ளேர் பண்ணல என்று சொன்னா நீங்க என்ன இருந்தாலும் என்ன செய்யறான் அவன், என்ன செய்யறான், இங்கிற போற பையில என்னடா வச்சுக்கிற, பெட்டில என்னடா வச்சுக்கிறீங்க, இந்த ரூம்ல என்னடா இருக்கு, அது என்னடா எல்லாம் கேட்பாங்க. எல்லாருக்கும் அந்த உரிமை ஆயிரும். அப்ப நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்செல்லாம் வந்து அப்படியே அள்ளிட்டு போயிருவாங்க. எப்படி ஜிஹாத் பண்ணுவீங்க? அல்லாஹ் வந்து பிராக்டிக்கலான ஒரு மார்க்கம் தான் Islam ங்கிறது. இது சாத்தியமே படாது என்பதற்கு தான் அல்லாஹ் சொல்றான், நீ யுத்தம் செய்யறதுக்கு எப்ப உனக்கு கடமையாகும் என்றால் நீ அநீதி இழைக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு அநீதி இழைக்கப்பட வேண்டும்? வெளியேற்றப்படுகிற அளவுக்கு அநீதி இழைக்கப்பட வேண்டும். வெளியேற்றவும் பட வேண்டும். வெளியேற்றின உடனே உனக்கு கடமையாகுமான்னு ஆகாது. என்ன செய்யணும்? ஒரு அரசை நிறுவ வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அப்பதானே பண்றாங்க. ரெண்டு தடவை வெளியேறாங்க இல்லைங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஒரு சாராரை அபிசீனியாவுக்கு அனுப்புறாங்க. அபிசீனியாக்காரங்களுக்கு கடமையாகல.
அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க. அவங்க யுத்தம் செஞ்சாங்களா? மக்காவிலிருந்து படையெடுத்து வந்தாங்களா? வரல. ஏன்? அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு போனாலும் அவங்க ஒரு நாட்டை உருவாக்கல, ஒரு நாட்டில் போய் அடைக்கலம் வாங்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அது கடமையாகவில்லை. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போனார்கள், கவர்மெண்ட் ஆக்கிட்டாங்க. இது எங்க அரசு, எங்க ராஜ்யம், எங்க நாடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். அவங்க யுத்தம் பண்ணாங்க. அப்ப ரெண்டு விஷயத்தை பாருங்க, ரெண்டு தடவை ஹிஜ்ரத் நடக்கிறது. ஹிஜ்ரத் செஞ்ச உடனே எல்லாம் யுத்தம் கடமையாகல. ஹிஜ்ரத் செஞ்ச அபிசீனியாவுக்கு போனவர்கள் பேசாம இருக்கிறார்கள், ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்தவர்கள் யுத்தம் செய்கிறார்கள். ஏன் இப்படி அவங்க செஞ்சாங்க, இவங்க ஏன் செய்யல? அவங்க போய் ஒரு நாட்டில் போய் அடைக்கலம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள், இவங்க போய் ஒரு நாட்டை உருவாக்கினார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் அதுக்கு முன்மாதிரியா இருக்கிறது. அல்லாஹ்வும் அதை சிந்திக்கவில்லையா? நீ ஆராய்ச்சி பண்ணலையா அப்படிங்கிறத அல்லாஹ் கேட்கிறான். அதனால இந்த ஜிஹாது என்ற பெயர்ல நீங்கள் படை திரட்டுவது, இயக்கம் கட்டுவதெல்லாம் சும்மா இந்தியாவிலேயே சைனாவிலேயே உட்கார்ந்துக்கலாம் செய்தால் அது மார்க்க விரோதம். அதுக்கு பேரு ஜிஹாத் அல்ல. ஜிஹாதுக்கு சொல்லக்கூடிய வசனங்களை சொல்லி ஹாரிஜியாக்கள் எப்படி தரம் புரண்டு போனார்களோ அதனுடைய வழியில் போகிறார்கள் என்ற அர்த்தமே தவிர அதுல மார்க்கத்தில் சொல்லப்படுகிற ஜிஹாதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கேட்டா சொல்லுவாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிதாலு, யுத்தம் செய்வது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி யா இதெல்லாம் காட்டி கடமையாக ஆக்கப்பட்டிருக்கு, இதை மட்டும் தான் பாக்குறது அவர் முஸ்லீமு. கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதுக்கு விதி என்ன, ஒழுங்கு என்னன்னு அல்லாஹ் சொல்லத்தானே செய்வான். நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குங்கிற வாசகத்தை வாசிக்கொண்டு ஒரு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பொம்பளை நோன்பு வைக்கலுமா? மூமின்களை அல்லாஹ் கூப்பிடுகிறான், நானும் மூமின் தான், நான் இப்ப நோன்பு வைக்க வேண்டும் சொல்ல முடியுமா? மூமின்களுக்கு நோன்பு கடமைன்னா அதுக்கு சரத்து இருக்குதுல, அதுக்கு டைம் இருக்குது, அதுக்கு நேரம் இருக்குது, அதுக்கு காலம் இருக்கிறது, அது யாரு செய்யணும் யாரு செய்யக்கூடாதுங்கிற விதி இருக்கிறது. அப்ப அல்லாஹ் நோன்பு கடமையாக்கி இருக்கான், ராத்திரி நோன்பு வைக்க முடியுமா? அல்லாஹ் நோன்பு கடமையாக்கி இருக்கிறான் செவ்வாய் நோன்பு வைக்க முடியுமா? நோன்பு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அது ரமலான்ல கடமையாக்கி இருக்கிறான், சுபுகுல இருந்து ராத்திரி வரைக்கும் கடமையாக்கி இருக்கிறான். நோயாளிக்கோ பயணிகளுக்கோ பின்னாடி வைக்கலாம்னு சொல்லி சலுகை கொடுத்திருக்கிறான். மாதவிடாய் உள்ளவங்களுக்கு அது மாதிரி என்ன செய்யலாம், அந்த நோன்பை வைக்கக்கூடாது, பின்னாடி வைக்கணும் இருந்தாலும் என்ன செய்யுது, நோன்பு வந்து அந்த ரமலான் மாதவிடாய் நேரத்தில் வைக்கக்கூடாதுன்றெல்லாம் அதுக்குன்னு ஒரு கண்டிஷன் இருக்குல்ல. தொழுவுங்கள் அல்லாஹ் கட்டளையிடுறான். அதுக்காக சூரியன் உதிக்கும் போது தொழுதுருவீங்களா? சூரியன் மறையும் போது தொழுதுருவீங்களா? சூரியன் உச்சியில் இருக்கும்போது தொழுது, அதுக்கு சரத்து இருக்குமா இல்லையா? ஒரு விஷயத்துல ஒரு ஒன்றை எல்லாம் கடமைன்னு சொல்றான்னு சொன்னா அந்த வசனத்தை மட்டும் பிடிக்க கூடாது. இதுவும் மூமின்களேன்னு கூப்பிட்டு தான் அல்லாஹ் சொல்றான். ஏதோ நோன்பு கடமைண்டு மாதவிடாய் பொம்பளை நானும் மூமின் தான், நானும் நோன்பு வைக்கணும்னு வச்சா நோம்பாவாதீங்க. நீ மூமின் தான், நீ வைக்க கூடாதுன்னு தனியா வேற இடத்துல சொல்லியிருக்கலாம்.